வணக்கம் நண்பர்களே. ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அங்கே நடக்கிற ப்ரொசீடிங்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டுபவர் ஒருத்தராக இருப்பார், அந்த குற்றத்தை மறுப்பவர் ஒருத்தராக இருப்பார். அதாவது ப்ராசிக்யூஷன் தரப்பு, டிஃபென்ஸ் தரப்பு அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் இந்த கேஸில் வந்து நீதி கிடைப்பதற்கான அந்த ப்ரொசீடிங்ஸில் யாருக்கு ரிஸ்க் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஃபென்ஸ் தரப்பில் இருக்கிறவங்க, அந்த குற்றத்தை மறுப்பவர், நான் இந்த தவறை செய்யலை அப்படின்னு சொல்கிறவருக்கு தான் வந்து ரிஸ்க் அதிகம். என்ன அப்படின்னா, தான் அந்த குற்றத்தை செய்யலை அப்படிங்கிறதுக்கான எல்லா வகையான ஆதாரங்களையும் அந்த கோர்ட்டில் வந்து அவங்க சமர்ப்பிக்கணும். இப்போ கோர்ட் அப்படிங்கிறது சட்டத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அது வந்து எவிடன்ஸ் இருந்தால் தான் வந்து எடுத்துக்கும். அப்போது தான் தவறு செய்யலை அப்படிங்கிறதுக்கான எல்லா எவிடன்ஸையும் வந்து அந்த டிஃபென்ஸ் தரப்பில் வந்து கொடுக்கணும். கொடுத்தால் மட்டுமே அவர்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கும், அவங்க வந்து அந்த வழக்கிலேருந்து விடுபட முடியும். இப்படி சரியான ஆதாரங்களை கொடுக்க முடியாத ஒரே காரணத்தாலேயே நிறைய வழக்குகளில் தீர்ப்புகள் வந்து மாற்றி அமைந்த சம்பவங்கள் கூட உண்டு. நியாயமான தீர்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருக்கலாம். அவங்க அந்த தண்டனையை அனுபவித்து வெளியே வரும் வரைக்குமே அந்த உண்மை வெளியே தெரியாமையே போனதுண்டு. அந்த மாதிரி நிறைய வழக்குகள் வந்து நடந்ததுண்டு. அப்போ தான் தவறு செய்யலை அப்படிங்கிறதுக்கான அந்த எல்லா சாட்சிகளையும், அந்த எல்லா டீட்டெயில்ஸ், அந்த எல்லா விவரங்களையும் கோர்ட்டில் வந்து வக்கீல் மூலமாக கொடுப்பதற்கு ஒரு முறை இருக்கு இல்லையா? அது எப்படி, அதாவது அந்த சம்பவம் நடந்த இடத்துல தன் மீது அந்த தவறு நடக்கலை, தான் அந்த தவறை செய்யலை அப்படிங்கிறதற்கான எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்கு. இதுல ஒரு சில விஷயங்கள் தவறுனா கூட நியாயம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ். இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஒரு வழக்கு, அந்த வழக்குல பாதிக்கப்பட்டவர் சார்பாக அந்த வழக்குக்காக வாதாடக்கூடிய இடத்தில் இருக்கிறவர் அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற சம்பவத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. ஒரு பாடல்ல சொல்றாரு. நான்கே வரிகளை கொண்ட ஒரு பாடல்ல சொல்றார். அந்த பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் சுவாமியே ஒரு அமைச்சராக இருந்தவர் தான். அதனால ஒரு அமைச்சருடைய மதிநுட்பம் அவருக்கு ஏராளமாக இருந்தது. ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், அதாவது வந்து ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில எப்படி சமயோஜிதமாக செயல்படணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கான நியாயத்தை எப்படி பெற்றுத்தரணும். இப்ப தவறே செய்யலை அப்படின்னா அவங்க வந்து தண்டனை அனுபவிக்க கூடாது இல்லையா? அவங்க தரப்பு நியாயத்தை எப்படி விரிவாக எடுத்து மன்னன்ட்ட சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நுட்பமா தெரிஞ்சவர். அதனால அவர் அந்த சம்பவத்தை எப்படி கையாண்டார் அப்படிங்கிறத பெரிய புராணத்துல ஒரு பாடல்ல சொல்றார். மனுநீதி சோழன்ட்ட அமைச்சரா இருக்கிறவர் சொன்னதாக இந்த பாடல் வந்து வருது. இந்த பாடலை வந்து பாருங்க.
இந்த பாடலுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த அமைச்சர் வந்து அந்த இளவரசரை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு விஷயங்களை எடுத்து வச்சார் அப்படிங்கிறத நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பாட்டை பாருங்க.
வளவ நின் புதல்வன் ஆங்கோர் மணிநெடும் தேர்மேல் ஏறி அளவில் தேர்த்தானை சூழ அரசுலாந் தெருவில் போங்கால் இளைய ஆன்கன்று தேர்க்கால் இடை புகுந்து இறந்ததாகத் தளர்வுறும் இத்தாய் வந்து விளைத்தது இத் தன்மை என்றான்.
இப்ப இதுல வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனுநீதி சோழனுடைய மகன், அந்த நாட்டினுடைய இளவரசன் தன்னுடைய தேர்ல வந்து வீதியில போற சமயத்துல ஒரு கன்றுக்குட்டி, ஒரு சிறிய கன்றுக்குட்டி தேர்னுடைய சக்கரங்கள்ல மாட்டி இறந்து போயிடுது. இதை பார்த்த அந்த தாய்ப்பசு சோகம் தாங்காம அந்த அரண்மனைக்கு வெளியே தொங்க விடப்பட்டிருந்த அந்த ஆராய்ச்சி மணியை ஒலிக்க செஞ்சு தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துது. அப்ப அதை கேட்டு வந்த அந்த மனுநீதி சோழன் தான் இந்த தாய்ப்பசு என்ன வேதனையை அனுபவிக்குதோ இதே வேதனையை தான் அனுபவிப்பது தான் இதற்கு வந்து சரியான நீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை வந்து தேர்காலில் இட்டு கொல்றதுக்கு உத்தரவிடுறார். இந்த உத்தரவை வந்து தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற மூத்த அமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அந்த மூத்த அமைச்சர் வந்து இந்த உத்தரவை, இந்த அரசனின் உத்தரவை நிறைவேற்ற யோசிக்கிறாரு, ரொம்ப சங்கடப்படுறாரு. என்ன அப்படின்னா, அவர் சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்த அந்த இளவரசர், அவனை வந்து இந்த மாதிரி தன் கண் முன்னேவே தேர்காலில் இட்டு கொள்வதற்கு அவருக்கு மனசு வரல. அதுபோக இந்த சம்பவத்துல என்ன நடந்ததுங்கிறத அவர் தீர விசாரிக்கிறார். விசாரிச்சு அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத அரசன்ட்ட தெளிவா சொல்றார். அந்த தெளிவா சொல்றது தான் இந்த பாட்டினுடைய விளக்கம். இப்ப இந்த பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். வளவ, அதாவது அரசனுக்கு வந்து ராஜான்னு பேர் இருக்கு, மன்னன்னு பேர் இருக்கு, எவ்வளவோ பேர் இருக்கு. ஆனா இங்க வந்து வளவன்னு சொல்றாரு. வளவ அப்படின்னா சந்ததி சந்ததியாக பெருகி இந்த நாட்டை ஆளக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால வளவ அப்படின்னு சொல்லி சொல்றார். நின் புதல்வன் ஆங்கோர் மணிநெடும் தேர்மேல் ஏறி, அந்த இளவரசன் போன தேர்ல நிறைய மணிகள் பூட்டப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மணிகள் பூட்டப்பட்டிருந்தாலே அந்த தேர் வரும் பொழுது ஒலி இருக்கும் இல்லையா, ஓசை இருக்கும். அப்ப அதை பார்த்து எதிரே வரக்கூடியவர்கள் அவர்களாவே ஒதுங்கி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நியதி. அப்போ இந்த சத்தம் கேட்டிருந்தா அவங்க ஒதுங்கி இருப்பாங்க. இந்த சத்தம் கேட்ட போதும் அந்த பசுமாடு வந்து சக்கரத்தின் இடையே புகுந்தது இளவரசனுடைய தவறு இல்லை, அந்த கன்றுக்குட்டியோட தவறு அப்படிங்கிறத முதல் பாயிண்டாக எடுத்து வைக்கிறார். அடுத்தது அளவில் தேர்த்தானை சூழ, அளவில் தேர்த்தானே அப்படின்னா இப்போ வந்து இளவரசன் வந்து தேர்ல வராரு அப்படின்னா அவர் மட்டும் தனியா வரமாட்டாரு, அவர் கூட இருக்கிற அந்த பரிவாரங்கள்லாம் வரும். அவங்கெல்லாம் வந்து தேர்ல வர்றாங்க. அப்போ நிறைய தேர்கள் வரும். அந்த தேர்கள் வந்து முறையான வேகத்துல வரும். அப்போ அந்த நிறைய தேர்கள் வர்ற இடத்துல நம்ம போறப்போ நம்ம தான் கவனமா போகணும் அப்படிங்கிறது உண்மை. இதையும் மீறி வந்தது அந்த கன்றுக்குட்டியினுடைய தவறு அப்படிங்கிறத இரண்டாவது பாயிண்டாக எடுத்து வைக்கிறார். அடுத்தது, அரசுலாம் தெருவில் போங்கால் இளைய ஆண் கன்று. அரசுலாம் தெருவு அப்படின்னா இந்த இளவரசன் அந்த தேரை ஓட்டி சென்ற வீதி இருக்கு இல்லையா, இது அரசர்கள் மட்டுமே செல்லக்கூடிய வீதி. இதுல வந்து மற்ற பொதுமக்களோ வேற யாரோ வந்து அந்த வீதியில போறதுக்கு அனுமதி இல்லை. அந்த மாதிரியான ஒரு இடத்துல அந்த இளவரசன் போறதுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. அப்படி போகும்போது இந்த பசுவனுடைய கன்றுக்குட்டி அங்க வந்திருக்கவே கூடாது. அதை மீறி வந்தது அந்த கன்றுக்குட்டியினுடைய தவறு, இளவரசன் மேல அந்த தவறு இல்லை அப்படிங்கிறத மூன்றாவது கருத்தாக எடுத்துரைக்கிறார். இளைய ஆண்கன்று தேர்கால் இடை புகுந்து இறந்ததாக. இளைய ஆண்கன்று, அதாவது பசுமாட்டுக்கு ஒரு நிதானம் இருக்கும், கன்றுக்குட்டிக்கு அந்த நிதானம் இருக்காது. கன்றுக்குட்டி வந்து இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. இளைய கன்றுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அந்த நிதானமே இல்லாம துள்ளி குதித்து ஓடக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த வகையில தான் அது எங்க போறோன்னு தெரியாம தேர்ல போய் மோதும் போது, இப்போ முன் சக்கரத்துல மோதி இருந்தா கூட தேரை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இது முன் சக்கரத்திற்கும் பின் சக்கரத்திற்கும் இடைப்பட்ட இடைவெளியில புகுந்தனால தேரை ஓட்டி சென்றவனால அந்த கன்றுக்குட்டி இடையில புகுந்ததை பார்க்க முடியாம போயிடுது. கன்றுக்குட்டி சக்கரங்களுக்கு இடையில புகுந்து இறந்து போயிடுது. இதை வந்து நான்காவது விஷயமாக அந்த அமைச்சர் வந்து எடுத்து சொல்றார். தேர்கால் இடை புகுந்து இறந்ததாக, அந்த கன்றுக்குட்டி தேர் சக்கரங்களுக்கு இடையே புகுந்து இறந்ததாக இறந்ததாகன்னு சொல்றாரு. அப்போ என்ன அப்படின்னா இறந்து போகல, அப்போ அது இறந்து போகுது. ஆனா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு இறைவன் காட்சி கொடுத்து அந்த இறந்து போன கன்றுக்குட்டியையும் அந்த இளவரசனையும் உயிர் பெற்று எழச் செய்ததாக பெரிய புராணம் சொல்லுது. அப்போ இது தற்காலிகமாக இறந்ததுதான், பின்னாடி வந்து அந்த கன்றுக்குட்டி உயிர்த்து எழுந்து வரப்போகுது. அப்போ இறந்து போனதாக அந்த தாய் பசு நினைச்சுக்கிச்சு, அப்படி நினைச்சு வந்ததுதான் இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவா ஒரு நான்கு வரிகளுக்குள்ளார அந்த சம்பவத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் விடுபடாமல் அனைத்து விஷயங்களையும் அந்த நான்கு வரிக்குள்ளார வச்சு இந்த அமைச்சர் வந்து சொல்றாரு. சொன்னதற்கு பிறகும் கூட மனுநீதி சோழனுக்கு திருப்தி வரல. அந்த நீதி நான் சொன்னது சொன்னதுதான், தான் இட்ட உத்தரவு உத்தரவிட்டது தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை வந்து தேர்காலில் இட்டு கொல்ல உத்தரவிடுகிறார். இதை கேட்ட மாத்திரத்திலேயே அமைச்சருக்கு வந்து உயிர் போயிடுது. அந்த காரியத்தை செய்யறதுக்கு அவருக்கு மனசு வரல, உயிர் போயிடுது.
வேறு ஒருத்தரை வச்சு அந்த தேர்காலில் இட்டு கொல்ல உத்தரவிடுகிறார் ராஜா. அதே போலவே அந்த இளவரசன் தேர்காலில் இட்டு கொல்லப்படுகிறான். அப்பதான் இறைவன் காட்சி கொடுத்து மனுநீதி சோழனுடைய அந்த நீதி தவறாமையை பாராட்டி அந்த கன்றுக்குட்டியையும் உயிர்த்து எழச் செய்து அந்த இளவரசனைக்கும் உயிர் கொடுத்து வந்ததாக பெரிய புராணம் நமக்கு சொல்லுது. இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு வழக்கை வந்து எப்படி திறம்பட வாதிடுவது அப்படிங்கிறதுல நிறைய பிரபலங்களை சொல்லுவாங்க. இவங்க இவங்க இப்படிலாம் வாதாடுவாங்க, இவங்களுடைய வாதாடும் திறன் வந்து இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் பெரிய புராணம் தோன்றி கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் ஆகுது. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு அமைச்சர், அதுவும் யார்கிட்ட இருக்கிறாரு அப்படின்னா நீதி தவறாத மனுநீதி சோழனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் நடந்த சம்பவத்தை அமைச்சர் வந்து எப்படி அரசனுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார் அப்படிங்கிறத ஒரு பாட்டில் நான்கே வரிகளில் சொல்லி, இப்போ நடக்கக்கூடிய வழக்குகள்லாம் எப்படி நடத்தப்படணும், நீதி எப்படி தவறாமல் வ வழக்காடு மன்றத்தில் எடுத்துரைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த பாட்டு வந்து இருக்கு. இது மாதிரியான ஏராளமான பாடல்கள் பொதிந்த ஒரு அற்புதமான கருவூலம்தான் பெரிய புராணம். பெரிய புராணத்தில் சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. நீதி சொல்லப்பட்டிருக்கு, நிதி நிர்வாகம் சொல்லப்பட்டிருக்கு, மருத்துவம் சொல்லப்பட்டிருக்கு, வானியல் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே வாழ்வியல், தமிழர்களுடைய வாழ்வியல்ல நடந்த அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியதான ஒரு மாபெரும் காப்பியம்தான் பெரிய புராணம். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது போன்ற அடுத்து ஒரு பெரிய புராண சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.